நாங்கள் பெற்றிருக்கிற 40 இடம், அந்த எரிச்சலை இன்றைக்கு பட்ஜெட் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பதுதான் என்ன கேட்டா இதுதான் கேவலமான செயல், ஈனத்தனமான செயல், தரமற்ற செயல். ராகுல் காந்தியினுடைய நடவடிக்கைகள் இன்னைக்கு அவருடைய இமேஜை இமயத்தின் உயரத்திற்கு உயர்த்தி கொண்டிருக்கிறது. நாளைக்கு நாயுடுவும் இந்த பக்கம் வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு. மோடியினுடைய அரசுக்கு நாள் டேட்டே குறிச்சிடலாம்.
இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சியில ஒரு சலசலப்பு நடந்துகிட்டு இருக்கு.
காங்கிரஸ்ல கோஷ்டி பூசல் இருக்கிறதுங்கிறது காங்கிரசினுடைய பூர்வ குணம். அரங்கில்லாமல் வட்டையாடக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாருல்ல, உனக்கு அரங்கு இருக்கா?
10 MP இருக்காங்க சார்.
எப்படி வந்தாங்க அவங்க? எல்லாம் திமுகவால வந்ததுதான்.
இல்ல, அப்படி ஒரு கூட்டணி கட்சி சொல்லலாமா?
அவங்களுக்குள்ளதான் பேசிக்கிறாங்க. EVK இளங்கோவனும்
சமீபத்துல TTV Dinakaran பேசும்போது கூட எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்றிணையாது அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு கனவு நிலையில இருந்த தினகரனுக்கு கொஞ்சம் விழிப்பு வந்துருக்கு. அதிமுக தொண்ட காரி துப்புறான் எடப்பாடி மேல. எடப்பாடி எங்கெங்க செல்வாக்கு இருக்கு? அவன் சிந்தாதிரிப்பேட்டையில் வந்து நின்னா மீன் வாங்க வந்தவனு நினைச்சிட்டு தள்ளிட்டு போயிடுவானோ.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனா முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டு இருந்திருக்கலாம், அங்க போய் தன்னுடைய டிமாண்ட்ஸை வச்சிருக்கலாம், அங்க போய் சண்டை போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எந்த மாநிலங்களும் புறக்கணிக்கப்படவில்லை, அப்படி புறக்கணிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
புறக்கணிக்கப்படவில்லை என்று நிர்மலா சீதாராமன் சொல்லுவது ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய். இத ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை என்று சொல்வதை விட நிதிஷ்குமார் நாயுடு பட்ஜெட்னு சொல்லலாம். 83 நிமிடங்கள் பேசினார் நிதியமைச்சர். அந்த போன நிதிநிலை அறிக்கையில புறநானூறு, ஆத்திச்சூடி, வான்புகழ் வள்ளுவத்தவெல்லாம் மேற்கோள் காட்டி பேசினாங்க. இப்ப திருக்குறள் தீர்ந்து போய்விட்டதா, புறநானூறு புதைந்து விட்டதா, ஆத்திச்சூடி அழிந்து விட்டதா, அந்த பக்கமே வரல அவங்க. 83 நிமிட பேச்சில் 5 தடவை பீகாரை பற்றியும் ஆந்திராவை பற்றியும் திரும்ப திரும்ப சுட்டுகிறார். ஒன்றிய அரசுக்கு நிதி வருவாயை அதிகம் கொடுக்கின்ற தமிழ்நாடு இருக்கிற நிதியை வைத்து ஒரு நிறைவான மாநிலத்தை கட்டி நிர்மாணிப்பதில் வெற்றி பெற்றிருக்கிற தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடை பற்றி அவங்க எதையுமே சொல்லலை.
சொல்லல அப்படின்றதே ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்ல. பல மாநிலங்களின் பெயரை வந்து சொல்லல.
இல்ல இல்ல, நீ ஆந்திராவை சொன்ன, நீ பீகாரை சொன்ன, நீ தமிழ்நாட்டை ஏன் சொல்லலைன்னு கேட்க எங்களுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு ரசாயன உர மானியம் பற்றி சொல்லலை, உணவு மானியத்தை பற்றி சொல்லலை, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு ஒதுக்குகிற தொகை இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகிற பொழுது கல்வி, மருத்துவம், வேளாண்மைக்கு நிதி குறைந்திருக்கிறது. மாண்புமிகு நிதியமைச்சர் இராணுவத்துக்கு எவ்வளவு கொடுக்கிறாருன்னா 6022 கோடி. ஆனால் மருத்துவத்துக்கு 89,287 கோடி. அப்போது எதற்கு நிதி ஒதுக்க வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்கிற தெளிவோ அறிவோ ஞானமோ நிர்மலா சீதாராமனுக்கு கிடையாது. நிர்மலா சீதாராமன் திட்டமிட்டு தமிழ்நாட்டை நிராகரிக்கிறார். அவர் நிராகரிப்பதற்கு காரணம், நடந்து முடிந்த தேர்தலில் இன்னைக்கு 16 இடம் சந்திரபாபு நாயுடு, 12 இடம் nitishkumar. இந்த 16 12 28 இவர்களுடைய தயவுல தான் இந்த அரசு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் பெற்றிருக்கிற 40 இடம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணி வாங்கி இருக்கிற இடம் இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை தந்து கொண்டிருக்கிறது. அந்த எரிச்சலை இன்றைக்கு பட்ஜெட் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பது தான் என்ன கேட்டா இதுதான் கேவலமான செயல், ஈனத்தனமான செயல், தரமற்ற செயல், மட்டமான செயல், மலினமான செயல். அதற்கு பட்ஜெட்டை பயன்படுத்தி இருக்க கூடாது.
இல்ல, இப்ப நீங்க தான் சொல்றீங்க தொடர்ச்சியா நிதிஷும் நாயுடும் பிரிஞ்சுட்டாங்கன்னா இந்த ஆட்சி கவுந்துரும், கவுர போகுது, அவங்க விலக போறாங்க, அதெல்லாம் நடந்துரும்னு நீங்க நம்புறீங்க. ஆனா இப்ப நீங்க தான் சொல்றீங்க இந்த ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த பட்ஜெட் அப்படின்னு.
ஆமா,
அப்ப மோடி தெளிவா இருக்காரா?
அதுல தெளிவா இருக்காரு. அவங்கள தாஜா பண்றதுல தெளிவா இருக்காரு. அந்த தாஜாவுக்கெல்லாம் அவங்க நாளைக்கு ஒத்துழைப்பாங்களான்னு தெரியாது. நிதிஷ்குமார் என்பதை விட நிறம் மாறும் குமார்னு அவருக்கு பேர் வைக்கலாம். நாயுடு வந்து ஓரளவிற்கு தெளிவானவர். அவருக்கு இந்த ஜெகன்மோகன் ரெட்டியால ஏற்பட்ட அந்த அச்சுறுத்தல், அந்த சிறைவாசத்துல அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டது. அதனால பிஜேபி கட்சி கூட சேர்ந்துட்டார். கொள்கை ரீதியாகவோ லட்சிய ரீதியாகவோ நாட்டு நலன் கருதியோ பிஜேபியோடு சேர்ந்திருக்க வேண்டிய எண்ணம் எப்பொழுதும் நாயுடுவுக்கு இருக்க வாய்ப்பில்லை.
ஆனா இப்ப நாயுடு மகிழ்ச்சியா இருக்காரே.
மகிழ்ச்சியா இருப்பார்ல, இவ்வளவு கொடுத்துருக்காங்கல்ல. இன்னைக்கு தலைநகர் அமராவதிக்கு மட்டும் 15,000 கோடி கேட்டீங்களா? அனல் மின் நிலையத்துக்கு 21,400 கோடி, சாலை திட்டத்துக்கு 26,000 கோடி அப்படின்னு அள்ளி கொடுக்குறாங்க.
இல்ல, அது புதிதாக உருவான மாநிலம், அது தெலுங்கானால இருந்து பிரிஞ்சுது ஆந்திரா. இப்போ அவங்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு,
நியாயமான கொடுக்கணும். அந்த இந்த இடத்துல ஜெகன்மோகன் ரெட்டி கோட்டை விட்டுட்டார். ஒரு மாநிலம் தலைநகரம் இல்லாமல் எத்தனை நாள் இயங்க முடியும்? அந்த அமராவதியை தேர்ந்தெடுத்ததே நாயுடு தான். நாயுடு தேர்ந்தெடுத்தார் என்பதற்காக ஜெகன்மோகன் ரெட்டி அதை புறக்கணித்தார். இன்னைக்கு அவருக்கு அந்த நிதி கிடைக்கிறது. அமராவதி வரப்போகிறது. அமராவதி தலைநகர் ஆவது தென்னிந்திய மாநிலத்துக்கு அது ஒரு வளர்ச்சியினுடைய குறியீடாகவும் அடையாளமாகவும் தான் நாம் பார்க்கிறோம்.
அப்ப நான் என்ன கேட்க வரேன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமையல, நீங்க நினைச்சது எதிர்பார்க்கல. இப்ப பாஜகவோட வெற்றி தானே அது. அவங்க வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை எப்படி முறியடிக்கிறது?
நாளைக்கு நாயுடுவும் இந்த பக்கம் வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு.
நீங்க தான் சொல்றீங்க தாஜா பண்றாங்கன்னு.
தாஜா பண்ணதான் செய்வான். இன்னைக்கு அந்த ராகுல் காந்தியினுடைய நடவடிக்கைகள், அவருடைய அணுகுமுறை, அவருடைய ஒரு சத்திய ஆவேசம், எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற பண்பு, இன்னைக்கு அவருடைய இமேஜை இமயத்தின் உயரத்திற்கு உயர்த்தி கொண்டிருக்கிறது. அதனால இவங்களை தூக்கி தூர போட்டுட்டு ஒரு வெறுப்பு அரசியல் இந்த விலைக்கு வரலான்னு சொல்லி நாளைக்கு எல்லாரும் அந்த முடிவெடுத்தா மோடியினுடைய அரசுக்கு நாள் டேட்டே குறிச்சிடலாம். அதற்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சியில ஒரு சலசலப்பு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் பேசினாரு. அந்த மேடையில EVK இளங்கோவனை கூட பதில் சொன்னாரு. ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது, திமுகவில் தான் நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்றத உணரணும் அப்படின்லாம் பேசினாரு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில வந்து கார்த்தி சிதம்பரம் எம்பி அவரு வந்து பேசும்போது நம்ம ஆட்சியில பங்கு கேட்கணும், நம்மளும் இடம் பெறணும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இப்போ வந்து ராகுல் காந்தி வந்து எல்லார்ட்டையும் விளக்கம் கேட்டிருக்கிறதாலாம் சொல்லப்படுது. அந்த உரசல் எப்படி பாக்குறீங்க?
இது காங்கிரசினுடைய தேசிய தலைமையை விரும்பாது.
இல்ல அந்தந்த கட்சிக்குன்னு ஒரு ஒரு இலக்கு வேணும், எல்லாரும் திமுகவை சார்ந்து இருக்கிறதான்ற ஒரு இது எழுப்பு.
அதான் விளக்கம் கேட்கிறாங்க, விளக்கம் கேட்கிறாங்க, விளக்கம் கேட்டிருக்காங்கன்னு தகவல் நான் பார்த்தேன். இது ஒரு தேவையில்லாத பேச்சு. காமராஜர் ஆட்சி அமைக்கணுமா? அமைக்கணும். காமராஜர் மாதிரி ஒரு முதலமைச்சர் கிடையாது. ஆனா அதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கா? அரங்கின்றி வட்டாடினான்ங்கிற வள்ளுவர் சொல்லுவார். அரங்கே போடாம வட்டாட எப்படி முடியும்? வட்டுதான், மண் ஓடு, அதை போட்டு விளையாடுறது. அதுக்கு ஒரு அரங்கு போடணும்ல. அரங்கு இல்லாமல் வட்டையாடக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாருல்ல. உனக்கு அரங்கு இருக்கா?
10 எம்பி இருக்காங்க சார்.
எப்படி வந்தாங்க அவங்க?
இல்ல அவங்க ஓட்டு இங்க போயிருக்கு, இவங்க ஓட்டு அங்க போயிருக்கு, ரெண்டும் தானே.
அதெல்லாம் கிடையாது. அந்த 9 எம்பிக்கள், 10 எம்பிக்கள், பாண்டிச்சேரியில் 10 எம்பிக்கள் எல்லாம் திமுகவால வந்ததுதான்.
பாண்டிச்சேரியோட சேர்த்து 10. இல்ல அப்படி ஒரு கூட்டணி கட்சி சொல்லலாமா? அது எல்லாரும் பங்கு பெறுறது தானே அது.
எங்களால வந்த அப்படின்னு திமுக சொல்லலையே. அவங்களுக்குள்ளதான் பேசிக்கிறாங்க. EVK இளங்கோவனும் செல்வ பெருந்தகையும் தான் சொல்றாங்களே தவிர அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ரொம்ப மரியாதையாட்டு அண்ணன் ஸ்டாலின் ஹேண்டில் பண்றாரு இதை.
இல்ல விசிகாவா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, திமுகவுக்கு தான் அதிகமா முட்டு கொடுக்குறாங்க. அவங்களோட இலக்கு என்ன, மக்கள் போராட்டம் என்னன்றதை பார்க்கல அப்படின்ற விமர்சனத்தை தானே பொதுவாக வைக்கிறாங்க.
அதாவது மதசார்பற்ற அணி என்கிற பிரேமுக்குள்ள திமுக இருக்கு. அதனாலதான் இவங்களே இருக்காங்க.
அந்த ஃப்ரேம்ல இருந்து வெளியே போக அவங்களும் விரும்ப மாட்டாங்க. அவங்கள வெளியே அனுப்பணும்னு அண்ணன் ஸ்டாலின் நினைக்க மாட்டாரு. காங்கிரஸ்ல கோஷ்டி பூசல் இருக்கிறதுங்கிறது காங்கிரசினுடைய பூர்வ குணம். சத்தியமூர்த்தி ஐயரை காமராஜர் ஒத்துக்கிடல, சி சுப்பிரமணியத்தை காமராஜர் அங்கீகரிக்கல. அதனால காங்கிரஸ்ல கோஷ்டி சண்டை இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹரியானாவில் முதலமைச்சர் கேண்டிடேட் ஆவாங்கன்னு செல்ஜா அவங்க ஒரு நடைப்பயணம் போறதுன்னு அறிவிச்சுட்டாங்க. அதுக்கிடையில பூபேந்திரன் சொல்லி ஒரு ஆளு நான் நடைப்பயணம் போறேன்னு அந்த வயசானவர் அறிவிக்கிறாரு. அதனால குழு மனப்பான்மையும் உட்பகையும் பிஜேபியை விட காங்கிரஸில் இருக்கிறது என்பதற்கு இது வெளிப்படை தவிர இதற்கு திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
அதிமுக சீனியர் லீடர்கள்லாம் முடிவு எடுத்துட்டாங்க, ஒன்றிணைய போகுது அப்படின்லாம் நீங்களே பேசுனீங்க. ஆனா அந்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு இன்னும் தெரியல. சமீபத்துல டிடிவி தினகரன் பேசும்போது கூட எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்றிணையாது அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு தனியா கட்சி வைத்திருக்கிறது மாதிரி, தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கிறது மாதிரி ஒரு கனவு நிலையில இருந்த தினகரனுக்கு கொஞ்சம் விழிப்பு வந்திருக்கு. எடப்பாடி இருக்கிற வரைக்கும் ஒன்று சேர வாய்ப்பு இல்லை, கட்சியை ஒருங்கிணைத்தான் சின்னம்மா பயணம் போனாங்க, சின்னம்மாவை ஒரு பொருட்டாகவே கருதாத தினகரன் அவரு இறங்கி வந்திருக்கார். ஓபிஎஸ் தயாராயிட்டார்.
இறங்கி வர வேண்டியவர் எடப்பாடி இல்ல.
அதான் ஓபிஎஸ் தயாராயிட்டாரு. 6 அமைச்சர்கள் அவரை போய் பார்த்துருக்காங்க எடப்பாடி பழனிசாமியை. இப்படி இருந்தா சரியா வராது, அதிமுக தொண்டை காரி துப்புறான் எடப்பாடி மேல, ஒரு இடைத்தேர்தலையே நிராகரிக்கிற நிலைமையில் இன்னைக்கு அதிமுக இருக்குன்னா எடப்பாடி தலைமை வேண்டான்னு அந்த ஒட்டுமொத்த தொண்டர்களும் இன்னைக்கு முடிவெடுத்துட்டாங்க. அதனால கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் ஒரு பழமொழி இருக்கு. கரைக்க வேண்டியவர்கள் கரைப்பார்கள், இல்லைன்னா அதிமுக என்கிற கட்சியை எங்கேயாவது மீசத்துல தான் பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
அதிமுக மியூசியத்துக்கு போயிட்டோம்னா அந்த இடத்துக்கு யார் வருவாங்க?
யார் வேணாலும் வரலாம். இவர் வரலாம், KC Palaniswami வரலாம், அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் ஒரு ஆள் இருக்காரு JCD Prabhakaran, அவர் வரலாம், அண்ணன் பெங்களூர் புகழேந்தி வரலாம்.
இல்ல அவங்கள தானே யாரோ தெருவுல போறவங்கலாம் சொன்னார் எடப்பாடி.
இல்லை இல்லை, எடப்பாடிக்கு இருக்கிறவோட வேல்யூ அவங்களுக்கு அதிகம்ல இருக்கு. எடப்பாடிக்கு எங்கெங்க செல்வாக்கு இருக்கு?
சிந்தாதிரிப்பேட்டையில் வந்து நின்னா மீன் வாங்க வந்தவனு நினைச்சிட்டு தள்ளிட்டு போயிடுவானோ.
இல்ல, மின்கட்டண உயர்வை எதிர்த்து கடுமையான போராட்டம் நடத்திருக்காங்களா அதிமுக?
மின்கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? இது கூட உனக்கு தெரிஞ்சுக்க முடியலையா?
இல்ல, உதய மின் திட்ட காரணம் இல்லை அப்படின்னு தங்கமணி சொல்றாரு.
அது எப்படி அவர் சொல்ல முடியும் சார்? யார் இதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கா?
ஒன்றிய அரசு தான்.
ஆமா, சுதந்திரமாக இயங்க விடுறாங்களா? இதுதான் சொன்னேன். அது ஒரு எதேச்சாதிகார போக்கு. மாநில அரசுக்கு தான் இந்த மின் கட்டணத்துல ஒரு முடிவெடுப்பதற்கான அதிகாரம் இருக்கணும். அதனால இங்க ஒரு மின்துறை அமைச்சர், அங்க ஒரு மின்துறை அமைச்சர் இருக்கக்கூடாது. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே கேடு. நம்ம யார்கிட்ட இருந்து மின்சாரம் வாங்கணும், இல்லைன்னா மின்சாரம் தயாரிக்கணும், இல்லைன்னா ஒன்று புனல் மின்சாரமா அனல் மின்சாரமான்னு சொல்லி முடிவெடுக்க வேண்டியது நம்ம தான். அதெல்லாம் ஒண்ணுமே எடுக்க விட மாட்டாங்க. ஒரு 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 மின்துறையை சமாளிக்கிறதுங்கிறது பெரிய வேலை. இவ்வளவு பெரிய நிதி சிக்கல்லையும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிதியமைச்சராகவும் மின்துறை அமைச்சராகவும் இருக்கிற தம்பி தங்கம் தென்னரசு போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்தில் வெற்றி அவருக்கு கிடைக்கும்.
நன்றி சார். நன்றி.
நன்றி.